ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ரொட்டீன் தான் இன்னைக்கு வீடியோ. வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எப்படி இருக்குன்னு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? இப்போ வந்து நான் டீ குடிக்க போகிறேன். பாப்பாலாம் ஏஞ்சிட்டாங்க, பல் விளக்கிட்டு இருக்காங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம். ஏந்திரி ஏந்திரி, மணி 8 ஆகிட்டு பாரு. ஏந்திரி, ஸ்கூல் கிளம்பணும். ஏந்திச்சிட்டியா? தக்கரை பிள்ளை நீ ஏந்திரிச்சிட்ட. காலை டிஃபன் ஆயிட்டு மத்தியானம் சாப்பாட்டு.
காலையில் ஏந்திரிச்சி இதுங்களை கிளப்பி நான் ஸ்கூலுக்கு அனுப்பங்கிட்டையும் போதும் போதும் ஆகிடுது. ப்ரெஷர் ஹை லெவலில் ஏறிடுங்க பிபி. என்ன பண்ணுறது, டெய்லி எல்லா ஃபேமிலியிலையும் அப்படி தானே இருக்கும். பாவம் எல்லா மனைவிமார்கள், பெண்கள் வந்து ரொம்ப வந்து கஷ்டம். என்ன பண்ணுறது, தம்பி ஒரு பக்கம் எனக்கு தலை சீவு எனக்கு தலை சீவுன்ட்டு இருந்தான். அக்காவை தள்ளி உக்காருன்னு சொன்னாலும் கோபம் வருது. பாருங்கள், இப்போ பொண்ணு தன்னையே மேக்கப் போட்டுக்க போகுது.
மேக்கப் போட்டாவது தலையை மட்டும்தாங்க வாரி விடுவேன், மீதி எல்லாமே அவளே பண்ணிக்குவா. பாருங்கள், ரூம்குள்ளே போய் கண்ணாடி, பீரோ கண்ணாடியில் மேக்கப் போட்டாவது பாருங்கள்.
இப்போ நம்ம சாந்து போட்டு போகிறோம். அதான் சாந்து போட்டு வச்சாச்சு. அடுத்து நம்ம சந்தனம் சந்தனம் போட்டுக்கலாமா? ஓகே, சந்தனம் போட்டு வச்சாச்சு. அவ்வளோதான். லாஸ்ட்டாக உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன். எங்கள் அம்மா வந்து தலை மட்டும் சீவி விடுவாங்க. நானே எல்லாத்தையும் பண்ணிப்பேன். எங்கள் அம்மா மட்டும் தலை சீவி விட்டு பின்னி விட்டுருவாங்க. பவுடரு, சந்தனம், சாந்து போட்டு அதெல்லாம் வச்சுருவேன். கூட நானே மாட்டிடுவேன். ஓகேவா? இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸும் இருந்தாங்க ஷேர் பண்ணுங்க. நீங்க கூட பாதி பேர்லாம் லைக் போடாம இருந்தீங்க. நான் இப்போ ஃபிஃப்த் படிக்கிறேன், என் தம்பி வந்து யூகேஜி படிக்கிறான், எல்கேஜி முடிச்சு யூகேஜி போறான், நான் ஃபோர்த் முடிச்சு ஃபிஃப்த் போறேன். எப்படி நல்லா படிக்கிறேன்.
எல்லாரும் வாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த வெளி எல்லாரும் வந்துங்க. பாய்.
இப்போ வந்து அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு கிளப்பியாச்சு. நான் வந்து காலைல தலைக்கு ஊற்றிக்கிட்டேன். தலை குளிச்சுட்டு தலையை உதறினேன் நல்லா, தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி வந்து தொடச்சா முடி வந்து உதிரி உதிரியாக நல்லா நீளமாக வளரும். நான் அப்போலேருந்து இப்படி தான் பண்ணுறேன். சில வீடியோவில் சொல்லுவாங்க இப்படிலாம் தட்டக்கூடாது முடி கொட்டும் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. நான் வந்து இப்படி தான் குப்பரை போட்டு சைடில் போட்டு இந்த சைடு போட்டு அந்த சைடு போட்டு தட்டி அதை பாதி காய வச்சுருவேன். எனக்கு அப்போலேருந்தே நான் தட்டி தான் எனக்கு பழக்கங்க. பாருங்கள், நெக்ஸ்ட்டு வீடியோ அவங்க வெளியில் போய் வேன் ஏற்றி விட்றத பார்க்கலாம். ஓகேவா? வாங்க போகலாம். இப்போ நான் தலை வாரிட்டுருக்கேன். ஈரத்தோடு சிக்கு எடுக்கக்கூடாதான். ஆனால் நான் முக்கால்வாசி காய வச்சுட்டேன். ஆனால் எனக்கு வந்து ஈரம் அவ்வளோதான் இல்லை. இந்த 2-3 நாளாக தலைக்கு ஊற்றிக்கிட்டதுனால ரொம்ப சிக்காக இருக்குங்க முடி. போட்டு புடுங்கி எடுத்தாச்சு. ஒரு வழியாக சிக்கு உடைச்சாச்சு. அது வந்து வேறு ஸ்கூலுங்க, லலிதாம்பிகைன்னு ஒரு ஸ்கூலு. அந்த பஸ்ஸு. எங்களுக்கு வந்து வேனு. இது போனதுக்கப்புறம் தான் எங்கள் வேன் வரும். பாருங்கள், வீடியோ பிடிச்சிருக்கா? வீடியோலாம் எப்படி இருக்குது பார்த்துட்டு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோ என்ன எடுக்கலாங்கிறத யோசிச்சுட்ருக்கோம். கோமாதா போகிறாங்க. ஓகே, நாங்கள் பாப்பாவை வேன் ஏற்றிட்டு பார்க்கலாம். வீடியோவை பாருங்கள்.
எரும மாடு வேன் வந்துட்டுடி.
மாடு.
சீக்கிரம் இங்க வாடாலே. ஏடா செருப்பு போடலையா நீ? ஒரு வழியாக எல்லாரையும் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பொழுது வந்து எனக்கு இப்படி தான் போணுச்சு. உங்களுக்கு எப்படி போணுச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.